என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறிது நேரத்தில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளமையால் அனைத்து பொறுப்பாளர்களும் உடனடியாக இந்த நிகழ்ச்சி திடலுக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். காலங்கள் மிக விரைவிலே சென்று கொண்டிருக்கிறோம்.
தண்ணீர் பெற வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற ஒரு போராளி தான் மருத்துவர் ஐயா அவர்கள். அவருடைய பிறந்த நாள் வெகு ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே நீங்களும் சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு.
கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், நகரத்தினுடைய செயல தலைவர் சந்திரசேகர் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய, மாவட்ட, மாநில ஆண்டுக்கு இந்த தமிழகத்துக்கு தேவை என்பதை கூறிக்கொண்டு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். எல் சதாசிவம் அவர்களையும், மாவட்ட சேர்மன் ரேவதி அவர்களையும், வன்னியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களையும், கேஜிஆர் அவர்களையும், மாரப்பண்ணன் அவர்களையும், we are Rajendran அவர்களையும் மற்றும் நகரத்தினுடைய தலைவர் நயனா சேகர் அவர்களையும், ஒன்றிய செயலாளர்கள் அவர்களையும் மேட்டூர் நகரத்தின் சார்பாக அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
தமிழின போராளியும் சமூக நீதி காவலர் நமது காவல் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களின் எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை பசுமை தாயகம் நாளாக தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வருடந்தோறும் கொண்டாடும் வேளையில் இங்கே மேட்டூர் நகரத்தில் மேட்டூரின் சார்பாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நகரத்தின் செயலாளர் பாசத்திற்குரிய சகோதரர் மதி அவர்களே, இங்கே வருகை தந்து ஐயாவின் பிறந்தநாள் கேக்கை வெட்ட இருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய சகோதரர் சதாசிவம் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட சேர்மன் ரேவதி அவர்களே, எங்களுக்கெல்லாம் அரசியல் வழிகாட்டியும் மேட்டூரின் யானை சின்னத்தில் நின்று ஒரு சொற்ப வாக்கில் இழந்த நகர முன்னாள் நகர சேர்மனாக போட்டியிட்ட அன்னார் கேஜிஆர் அவர்களும் இங்கே அமைப்பு செயலாளர்.
சதாசிவம் அவர்களை சிறிது உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நமது சமூக நீதி காவலர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை மேட்டூர் தொகுதி சார்பில், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும், வன்னியர் சங்கத்து சார்பிலும் இன்றைக்கு மேட்டூர் நகராட்சியில் மிக சிறப்பாக அனைவரும் சேர்ந்து பொதுமக்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, இளைஞர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் கொடுத்து மருத்துவர் ஐயா அவர்கள் சந்தனக்காடு வீரப்பனுடைய தம்பி அர்ஜுன் அவர்களுக்கு மனைவிக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள் விழாவில் அவருக்கும் நம்மளுடைய மருத்துவர் ஐயாவுடைய பிறந்த நாளில் அவர் வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைக்கு அந்த அர்ஜுன் மனைவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த அருமையான நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்து செய்திருக்கின்ற நம்மளுடைய நகர செயலாளர் மதி அவர்களே, நகர தலைவர் நம்மளுடைய நயினா சேகர் அவர்களே, இதுக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் நம்மளுடைய ராஜசேகர் அவர்களே, மாவட்ட சேர்மன் ரேவதி அவர்களே, மூத்த முன்னோடி இந்த பகுதியில மூத்த முன்னோடி ஐயா வந்தா கேஜிஆர் வீட்டு தான் தங்குவாரு. அந்த மூத்த முன்னோடி கலந்து கொண்டிருக்கிறாங்க. பச்சை வேட்டி கட்டி நல்ல வெள்ளை திருநீரிட்டு வந்திருக்கிறாரு கேஜிஆர். நம்மளுடைய கேஜிஆர் அவர்களே, நம்மளுடைய மாரப்பன் அவர்களே, நம்மளுடைய ராஜேந்திரன் அவர்களே, எம் கே மணி பழைய மூத்த முன்னோடி எம் கே மணி அவர்களே, நம்மளுடைய மாரப்பன் அவர்களே, நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் சுதாகர், மாதப்பன், நம்மளுடைய சசி, பரமேசு, உதயகுமார், தங்கவேல், மணிகாரம் சின்னப்பன், நம்மளுடைய முன்னாள் தமிழ்வாணன், இன்னும் வந்திருக்கின்ற சுகுமார், வன்னியர் சங்கத்துடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன், முன்னாள் மாவட்ட செயலாளர் இப்பதான் வன்னியர் சங்கத்துடைய.
மாவட்ட, மாநில, நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் அவர்களையும் மேட்டூர் என வரவேற்று மருத்துவர் ஐயா அவர்களுடைய பணி நூறாண்டுக்கு இந்த தமிழகத்துக்கு தேவை என்பதை கூறிக்கொண்டு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். ராமகிருஷ்ணன் அவர்களையும் கேஜிஆர் அவர்களையும் மாரப்பண்ணன் அவர்களையும் we are Rajendran அவர்களையும் மற்றும் நகரத்தினுடைய தலைவர்
ஐயா வாழ்கவே. பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா வாழ்கவே. சமூக நீதி காவலர், இனமான காவலர் மருத்துவர் ஐயா வாழ்கவே.
செய்திருக்கின்ற நம்மளுடைய நகர செயலாளர் மதி அவர்களே, நகர தலைவர் நம்மளுடைய நயனா சேகர் அவர்களே, இதுக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் நம்மளுடைய ராஜசேகர் அவர்களே, மாவட்ட சேர்மன் ரேவதி அவர்களே, மூத்த
மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா.
அப்படியே பாருமா. அம்மா ஏறுமா, கண்மணி கொஞ்சம் தானே போகுது.
தலைவர்கள், பேரூர் செயலாளர்கள், பேரூர் தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், வன்னியர் சங்க.